மேஷ ராசி நபர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதத்திற்கு உண்டான பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்துல மேஷ ராசி நபர்களுக்கு வருட ஆரம்பத்திலேயே கிட்டத்தட்ட ராசிநாதனான செவ்வாய் தனுசு வீட்டுக்கு, அதாவது பாக்கியஸ்தானத்திற்கு இருக்கக்கூடிய நிலைமை. இந்த பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் மட்டும் இல்லாமல் கூடவே இந்த ராசிக்கு எகெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய புதன் செவ்வாய் கூடயே தொடர்புல வந்து, ஆனால் வலு குறைந்த அமைப்பில் செவ்வாய் கூடய தொடர்புல வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இது வந்து ஒரு நல்ல விஷயம். மேசராசி நபர்களுடைய கை ஓங்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்த அமைப்பாக இந்த மாதத்திலேயே சுக்கிரன் ஒன்பதுல வரக்கூடிய நிலைமை. இப்போ இந்த ஒரு மாதம் அமைப்பிலேயே பார்த்தீங்கன்னாக்கா, கடந்து போன டிசம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக விருச்சிக ராசியை கடந்து தனுசு வீட்டிற்கு மாறக்கூடிய ஒரு நிலைமை வந்து மேசராசி நபர்களுக்கு சுக்கிரனால் ஒன்பதுல இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இரண்டு அவயோக கிரகங்கள் சற்று வலு இழந்து இருக்கக்கூடிய நிலைமை வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஒன்று புதன், ரெண்டாவது சுக்கிரன். கூடுதலாக ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா சூரியனுடைய தொடர்பு ஒன்பதாம் இடத்தோட. ஆக நான்கு கிரகங்களுடைய அமைப்புகள் இந்த மாசத்துல உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் மூலியமாக நெகட்டிவ் விஷயங்கள் மறைஞ்சு, அதாவது ரெண்டு கிரகத்தின் மூலியமாக தவறுகள் மறைந்து ரெண்டு வேண்டப்பட்ட கிரகமான ராசிநாதன் பிளஸ் யோகாதிபதி சூரியன், இந்த ரெண்டு கிரகத்தின் மூலியமாக கொஞ்சம் நீங்கள் திறம்பட கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து வர்றதுக்கு பயன்படுற மாதிரி இருக்குது. இதில் வந்து என்னன்னாக்கா வருட ஆரம்பத்திலேயே சில நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புதன் கொஞ்சம் அடி வாங்கின அமைப்பில் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாச்சு ஒரு சபதம் எடுக்கிறீங்க, கடனை அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. பாலிடிக்ஸ் எனக்கு மறைமுகமாக பின்னாடி நிறைய பேர் தொல்லை கொடுக்குறாங்க, அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் உறுதிமொழி எடுத்தீங்கன்னா கூட அந்த உறுதிமொழியில் ஜெயிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மை வந்து இந்த மாத அமைப்பில் இருக்குது. சரி, இந்த இந்த மாதம் மட்டும்தான், அடுத்து வரக்கூடிய அடுத்த காலகட்டங்கள்லாம் எப்படி நகரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அப்படி தொடர தான் செய்யும். காரணம், அடுத்தது செவ்வாயெல்லாம் வந்து உச்சமாகக்கூடிய ஒரு நிலைமை தான். ஸோ ஒன்றும் பிரச்சனைகள்லாம் கிடையாது. ஸோ செவ்வாய் வலுவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக மேசராசி நபர்களுக்கு அமைஞ்சிருக்கு வருட ஆரம்பத்தில் இருந்தே. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போ என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதனுடைய வலு உங்களுக்கு குறைஞ்சிருக்கிறது சாதகமாக கடன் ப்ராப்ளத்தை சமாளிப்பதற்கு, கட்டுவதற்கு, இல்லை வந்து ஓரளவுக்கு அந்த நெருக்கடி நிலையிலேருந்து வெளில வர்றதுக்கு பயன்படும். சம்பள வேலையில் மாற்றங்கள், அதாவது மாற்றங்கள்லாம் என்ன, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாச்சும் சரியான முறையில் அங்கீகாரம் கிடைக்கல, அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் நீங்கள் அடிபட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலான பலனாக நீங்களே வாய் விட்டு கேட்டால் கூட அது இதுக்கு மேற்பட்டு சாத்தியப்படும். இது வரைக்கும் கேட்டு கேட்டு கிடைக்கலனா கூட இந்த காலகட்டத்தில் வாய் விட்டு கேட்கறதுனால தப்பு கிடையாது, அது உங்களுக்கு சாத்தியப்படும். இல்லைன்னா வேறு ஜாப் மாறுவது, இந்த மாதிரி என்ன எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒர்க்கு வேலை விஷயத்தில் உங்களுக்கு ஒரு டைமிங் வந்து கரெக்டான விஷயமா மாறப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்த நிலைமையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட சுக்கிரனுடைய தொடர்பும் உங்களுக்கு ஒன்பதில் வரப்போகுது. அப்போ என்ன ஆகுதுனாக்கா பெண்கள் மூலியமாக, குடும்ப பெண்களோ இல்லை வேலை செய்கிற இடத்துல பெண்கள் மூலியமாக ஏதாச்சும் ஒரு டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பர்சனுக்கு, அப்படிங்கிற நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வில்லங்கங்கள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுடைய டாமினேஷன் என் லைஃப்பில் அதிகமாக இருக்குது, நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையில் நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா மற்றவர்களுடைய டாமினேஷன் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு மண்டையை கெடுக்காது. ஸோ டாமினேஷன் இல்லாத ஒரு நிலைமைக்கு நீங்கள் டாமினேட் பண்ணக்கூடிய அமைப்பில் மாறக்கூடிய சூழ்நிலைகள். சரி, நம்ம டாமினேஷன் பண்ணால் என்ன கிடைக்கணும்? நல்ல வருமானம், நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை, அதே சமயம் நமக்கு ஒரு விருப்பப்பட்ட ஆசைப்பட்ட விஷயம் வந்து ஒரு திடகாத்திரமாக கிடைக்கிறது. இப்படிலாம் இருந்தால் நம்ம வந்து ஊருக்குள்ளே கொஞ்சம் டாமினேஷனாக இருக்கலாம். அந்த மாதிரியான தன்மை தான் இப்போதைக்கு கிடைக்க போகுது. அது வந்து உங்களுடைய தன்மைக்கேற்ப, வயதுக்கேற்ப, உங்களுடைய இந்த காலகட்டத்தில் எதுக்காக போராடிட்டு இருக்கீங்களோ அந்த போராட்ட விஷயங்கள் உங்களுக்கு சரிசமமாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கன்னு நீங்கள் எடுத்துங்க. அதுக்கு அடுத்த நிலைமையாக யோகாதிபதி சூரியனோட நிலைமை ஒன்பதில் இருக்குது. அப்போ ஒன்பதில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை என்னென்னா, நிச்சயமாக இது வரைக்கும் கெட்ட பேரை மட்டும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற மேசராசி நபர்கள், கெட்ட பெயர் எவ்வளோ செஞ்சாலும் ஒரு அவச்சொல், நம்ம லாய்க்கு இல்லாத மாதிரியே கெட்ட பேரை நம்ம மேலே வீண் பழியை சுமத்தியே லைஃப்பை ஓட்டிகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கெட்ட பேரை மட்டும் சம்பாரிச்சிட்டு இருக்கிற மேசராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் அந்த கெட்ட பேரை நீங்கி நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆக்டிவ் பர்சனாக மாறி, புரியுதுங்களா? நீங்கள் இதுக்காச்சும் தயக்கப்பட்டுக்கிட்டு தன்னம்பிக்கை இல்லாமல், இல்லை குழப்பம், இல்லை பின்வாங்கின அமைப்பு, லேட்டாக பார்த்துக்கலாம் இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கேரக்டரே மாறி போன அமைப்பில் வாழ்ந்துட்டு இருக்கிற மேசராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை சூரியனால் அந்த கெட்ட பேரை நீங்குவதற்கு, புரியுதுங்களா, உங்களாலேயும் இந்த விஷயத்தெல்லாம் சாதிக்க முடியும், பிரயோஜனப்படும், நீங்களும் தன்னால உங்களுக்கு உள்ள திறமையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு வெளியே தெரியாத அமைப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி பேர் எடுக்கக்கூடிய அமைப்புகள் மேசராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. குறிப்பாக உங்களுடைய லைனில் நீங்கள் பேர் எடுக்கிற சம்பவங்கள், மேசராசி நபர்களுடைய பேரை காப்பாற்றிக் கொள்வது, பேர் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் உருவாகும். ஃபைனலாக ராசிநாதன் ஒன்பதில் இருக்கக்கூடிய நிலைமை, இதுதான் வெரி முக்கியமான விஷயம். குரு பார்வை அப்படிங்கிறது, குரு பார்வை ப்ளஸ் வந்து குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனைங்கிற ஒரு அமைப்பு கூட இந்த மாதத்தில் செயல்படும். ஸோ செவ்வாய் தனுசுலையும் குரு மேஷத்துலையும், அப்படி என்ன ஆகுதுன்னா குருவும் செவ்வாயும் பலமாயிடுவாங்க.
இந்த பரிவர்த்தனை அமைப்பு கோச்சாரத்தில் இந்த காலகட்டத்தில் நட்பு கிரகங்களுடைய பரிவர்த்தனை கொஞ்சம் அதிகமான நாட்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த கிரகங்களை வலுவாக இருக்கும். இது வந்து பெரிய ராஜகிரகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பரிவர்த்தனைங்கிறது மூலியமாக குரு கொஞ்சம் வலு, செவ்வாயும் கொஞ்சம் வலு, குரு பார்வை செவ்வாய்க்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். அப்போ என்ன நடக்கும், என்ன கிடைக்கும் மேசராசி நபர்கள்னு கேட்டிங்கன்னா, ஒரு புண்ணியமான காரியங்கள் செயல்படுவதற்கு நடைபெறுவதற்கு வழிகள் உண்டு. நீங்கள் கொஞ்சம் ஆன்மீக லைனில் பக்தி மார்க்க அமைப்புகளில் கொஞ்சம் உங்களுடைய மனதை திருப்புவீர்கள். உங்களுடைய சூழ்நிலைகள் வாழ்க்கை முறையை ஆன்மீக லைனில் கொஞ்சம் திருப்புவீங்க. நீண்ட நாள் நேர்த்தி கடனை நிறைவேற்றுவது, குலதெய்வ வழிபாடு, அவரவர் இஷ்ட தெய்வத்துக்கு வந்து வணங்கக்கூடிய இடத்துக்கு போய் வருவது, புண்ணிய தலத்திற்கு நீங்கள் வந்து விருப்பப்பட்ட இடத்துக்கு, சில பேர் அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், வடக்க போகணும், தெற்க போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் விருப்பம் வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி விருப்பங்கள் ஆன்மீக லைனில் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம். நீண்ட நாள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பழக்க வழக்கங்கள் இல்லைன்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீக ரீதியான பழக்க வழக்கங்கள் உருவாகும். சமுதாயத்தில் ஒரு பொறுப்புள்ள மனிதர்கள், நபர்களை நீங்கள் வந்து அறிமுகப்படுத்தி சேர்ந்து கொள்வதற்கான வழிகள் உண்டு. ஆன்மீக லைனிலே இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அந்த நபர். இன்னும் சில அமைப்புகளை பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட வேண்டுதல்கள்லாம் மனசுக்குள்ளே ஏதாச்சும் வேண்டுதல்கள் அப்படின்னு நிறைவேற்றக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, ஃபைனலாக இருக்குது, இது மட்டும் நடந்துச்சா போதும், எனக்கு இந்த விஷயம் கிடைச்சிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் வேண்டுதல் வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி வேண்டுதல்கள்லாம் உங்களுக்கு வந்து பலிக்க ஆரம்பிக்கும். அப்போ அதற்கு வந்து கடவுள் காரணமாக நீங்கள் முடிவெடுத்து எந்த தெய்வத்தை முன்னிலைப்படுத்தி நீங்கள் வேண்டுதல் வச்சிங்களோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் நிறைவேற்றுவீங்க. ஒரு சில நபர்களுக்கு கடவுள் நம்பிக்கை அந்த மாதிரி அமைப்புகள் இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் யார்கிட்டாச்சும் உதவிகள் கேட்டு யாராச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, உங்களுக்கு வந்து கை தூக்கி விட்றாங்க, உங்கள் உங்களை வந்து பேக்ரவுண்டில் காப்பாற்றுறாங்க, அதனால் சில விஷயங்கள் கிடைக்க வச்சு எனக்கு இவர் தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட அவர்களை நீங்கள் வந்து போற்றி போடக்கூடிய இல்லை அவருக்கு வேண்டப்பட்ட விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாக ஃபைனலாக மேசராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு ஓப்பனிங்லேயே கிட்டத்தட்ட நல்ல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜனவரி மாதம் அமையப்போகுது. அந்த பாக்கியங்கள் உங்களுடைய துணிச்சலுக்கு மத்தியில் அது பேர் பெற்ற அமைப்பில் நிச்சயமாக அமையும்.